Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணினே இருக்கோம் இல்லையா, ரேஷன் ஷாப் ஜாபுக்கு. அதில் அதனோட கண்டினியூ வீடியோ தான் வந்து இது. இதில் கிளியராக ஒரு ஒன்றுமே வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூக்கு வந்து போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்டர்வியூக்கு என்னென்னலாம் முக்கியமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், ஓகேவா, டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அப்புறம் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போங்க. அது ஆனால் மெயினாக வந்து டெ டென்த்து டுவெல்த்து இருந்தால் போதும், ஓகேவா, அது வந்து கம்பல்சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபோட்டோ வச்சது தான் வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஒரு சில பேர் இல்லை இது வந்து பொய் அப்படிலாம் கேட்குறதில்ல, எனக்கு வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கேட்டவங்களும் இன்டர்வியூவில் கேட்டவங்களும் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க, இதை வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்து அப்டேட் பண்ணுறோம். இப்போ இவங்க கூட பார்த்திங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு டுடே இன்டர்வியூவில் நியூ தான் வந்து கேட்குறாங்க, இன்க்ளூட் பிஎஸ்டிஎம் அண்ட் கம்யூனிட்டி அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஓகேவா. அதனால தான் சொல்கிறேன் நான் உங்களை, அதுதான் சரி இது காமிச்சா ஃபேக்காக இருக்கும்ன்ட்டு தான் நான் வந்து ரியலாகவே நான் உங்களுக்கு அவங்க அமிச்சதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கேன், ஓகேவா. நேற்று அனுப்புனது இது. அதுதான் இந்த மாதிரி வந்து கேட்கவும் செய்கிறாங்க ஒரிஜினலாக, ஓகேவா. அந்நேற்றுக்கு வந்து நீங்கள் அப்டேட் பண்ண ஃபோட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு என்கிட்ட இல்லை அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறது. ஓகே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சிடலன்னா சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கினது இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஹேண்டிகேப்பு, அப்புறம் டெஸ்டியூட் விடோ, இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க அவங்களும் வந்து முன்னுரிமை சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். கலப்பு திருமணமும் வந்து எடுத்துகிட்டு போகலாம், ஓகேவா. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷனு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்துட்டு நல்லா இன்டர்வியூ வந்து எல்லாமே வந்து பெஸ்ட்டாக பண்ணிவிட்டு நம்மக்கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு என்ன வந்து கமெண்ட்ஸோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், ஓகேவா. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. இவர் வந்து சொல்லியிருந்தார், உங்கள் சேனல் பார்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். உங்கள் சேனல் பார்த்து தான் ப்ரிப்பேர் பண்ண எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடிஞ்சது, ரொம்ப நன்றி, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக போடுங்க. அதே மாதிரி அவருக்கு என்ன கேட்டாரோ அதையும் வந்து ஷேர் பண்ணாங்க. இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, அதையுமே வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க.
அதை பற்றியும் நம்ம சேனலில் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? மொத்தம் அஞ்சு டைப்பான கார்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? அதில் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது இந்த மூணு கார்டு. அதாவது ப்ரியாரிட்டி பிஹெச்ஹெச்ன்னு சொல்லுவாங்க, ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க அந்த கார்டு டைப்பு. ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, அதே தான் பிஹெச்ஹெச்ஏஏஒய் கார்டு. அதாவது ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அந்தி யோஜனா அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச், அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு கேட்டகிரி. ஓகேவா? இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்னும் சொல்கிறேன் பாருங்கள். முன்னுரிமை குடும்ப அட்டைகள், முன்னுரிமை இருக்கிற அட்டை, ப்ரியாரிட்டி இருக்கிற அட்டை வந்து பிஹெச்ஹெச் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே கொடுப்பாங்க. அரிசி, சர்க்கரை, கோதுமை எல்லா பொருட்களுமே இதற்கு வந்து கொடுப்பாங்க. அடுத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டைகள், அதாவது பிஹெச்ஹெச்ஏஏஒய் கார்டு சொன்னேன் இல்லையா, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வந்து கொடுப்பாங்க. இதுக்கு தான் வந்து இருக்கிறதுலே அதிகபட்ச அரிசி எதுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த கார்டுக்கு தான். அவங்கெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படின்றதுனால அந்த டைப் ஆஃப் கார்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. அதுக்கடுத்து முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டைகள் என்பிஹெச்ஹெச்ன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் இவங்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் சர்க்கரை என்பிஹெச்ஹெச் எஸ் கார்டு. இது எப்படின்னா கூடுதலாக மூணு கிலோ சர்க்கரை வந்து கொடுப்பாங்க இந்த கார்டுக்கு மட்டும். முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் என்பிஹெச்ஹெச் எஸ் கார்டுக்கு. முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் எப்பொருளும் இல்லாதவை. ஓகேங்களா? என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான பொருளுமே வந்து கொடுப்பாங்க, ஜஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஐடென்டி கார்டுக்காக அதை வந்து யூஸ் பண்ணுறது. ஓகேவா? இது வந்து அதான் பணக்காரங்களில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த கார்டு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? இந்த அஞ்சு டைப் ஆஃப் கார்டுமே நீங்கள் வந்து படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியலைன்னா திரும்பி ஃபார்வர்ட் ரிவர்ஸ் பண்ணி கூட பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து புரியும். ஓகேவா? அடுத்து ஒரு சில ஷார்ட் இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஏபிஎல்னால் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. அபோவ் போவர்ட்டி லைன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பிபிஎல்னால் பிலோ போவர்ட்டி லைன். அதுக்கடுத்து ஏஒய் அன்னபூர்ணா யோஜனா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனு, புதுசாக வந்து இதுதான் வந்து கேட்குறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னா நம்ம வந்து இப்போல்லாம் ஆன்லைனில் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போவும் அந்த மெசேஜ் டைப்பாகவும் செக் பண்ணுறது வந்து இருக்குது. அது என்ன கோட் வேர்டு அப்படின்றத தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற பாருங்க. இப்போது உங்களோட ரேஷன் கடை நீங்கள் வா வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த கார்டில் வந்து உங்களோட ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நார்மல் மெசேஜ் வந்து பண்ணணும். ஓகேவா? அது எந்த நம்பருக்குன்னு பார்த்தீங்கன்னா nine double seven three nine zero four zero five zero இந்த நம்பருக்கு நார்மல் மெசேஜ் வந்து பண்ணணும். என்னென்னு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் அப்படின்ட்டு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு நூற்றி ஒன்று அப்படின்ட்டு டைப் பண்ணி அமுச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு அனுப்பணும். இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் வந்து வரும். ஓகேவா? அது வந்து பதிவு செய்யப்பட்ட நம்பராக வந்து இருக்கணும். உங்கள் ரேஷன் கார்டு கூட எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த நம்பருக்கு அனுப்பணும். ஓகேவா? அந்த நம்பர்லேருந்து அனுப்பணும். உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸு திரும்பி ரிட்டன் மெசேஜ் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா கட்டணத்தொகை பற்றிய புகாருக்கு, ஓகேவா? அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் வந்து புகார் ஏதாச்சும் தெரிவிக்கணும் அப்படின்னா P D S space one nought seven அந்த கோடோட வச்சு நீங்கள் வந்து நார்மல் மெசேஜ் தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புகாரும் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னது இந்த ரேஷன் இதெல்லாம் கடத்துகிறாங்க, பதுக்குறாங்க இல்லையா, அதாவது அரிசி, அதை சர்க்கரை அதெல்லாம் அதை பற்றின கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா எந்த நம்பருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. One eight double zero five double nine five nine five zero இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா WhatsApp மூலமாகவும் தெரிவிக்கலாம். WhatsApp நம்பர் வந்து nine six triple seven three six double five seven. ஓகேவா? இதுதான் நம்பரு. இதெல்லாம் வந்து ஒரு வாட்டி தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்புறம் நம்மளோட அந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லையா, அது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உணவுத்துறை அமைச்சர். ஓகேவா? மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா மாண்புமிகு சக்கரபாணி அவர்கள் அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? அவர் தான் வந்து நம்மளோட உணவுத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு. அதுக்கடுத்து அவர் கீழே முதன்மை செயலாளர் வருவாங்க. அதுக்கடுத்து ஆணையாளர் வருவாங்க. அதுக்கடுத்து இணை ஆணையாளர் வருவாங்க. அதுக்கப்புறம் அது நாலு டிவிஷனாக வந்து பிரியுது. துணை ஆணையாளர் ஒன்று, ரெண்டு, அப்புறம் தனி அலுவலர், விலை கண்காணிப்பு, கணக்கு அலுவலர், இந்த மாதிரி வந்து நிறைய செக்ஷன்ஸ்கள் அந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்டு கீழே வருது. இதை பற்றியும் நீங்கள் ஓரளவு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நேற்று வீடியோவில் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருந்தேன். அதாவது இலவச உதவி மைய எண், அதுக்கப்புறம் மொத்த நியாய விலைக்கடைகள் எத்தனை இருக்குது, ரேஷன் கார்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கு, எவ்வளோ மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸுமே வந்து கேட்கறதுனால அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கோம். அதனோட வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Ration shop jobs ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த பிஎஸ்டிஎம் கம்யூனிட்டி அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.